மீனராசியை பொறுத்தவரையில் ஏழரை சனி ஆரம்பிச்சாச்சு. விரய சனி, அதாவது சனி பகவான் வக்கர நிவர்த்தியம் அடைஞ்சிடுறார். அதனால் விரய சனி கொஞ்சம் அதிகமாக இதுவாக இருக்கும். வெளிநாடு போக வேண்டி பார்த்துட்டு இருந்தீங்களே ஆனால், அதாவது உங்களுக்கு வேலை நிமித்தமாக வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்பு, இருக்கும் இடத்தை விட்டு வெளியில் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். உடல் நலத்தில் சற்று முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். பணவரவு சற்று கம்மியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். புதிய வீடு மனை கட்டுறீங்க அப்படின்னா அதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்ளம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பார்ட்னர்ஷிப் தொழிலில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் அதிகமான முதலீடுகள் தேவைப்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சொந்த தொழில் பண்ணுறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். தந்தையின் மூலியமாக மூலதனம் வரக்கூடிய வாய்ப்பு. தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் சில நேரங்களில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய தாயை விட்டு பிரிந்திருக்க வேண்டிய கட்டாயம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்ல ஒரு போட்டியில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இருந்தாலும் இடத்தை விட்டு பெயரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த மீன ராசிக்காரர்களுக்கு எண்பது விழுக்காடு நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் இருக்கும்.